ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்க்க போகிற தமிழில் ரெண்டு பாட்டு, வானவில் பாட்டும் மற்றும் பள்ளிக்கூட பாட்டும். என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாம். வானவில் பாட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வானவில் பார்த்தேன், வண்ணம் கண்டு வியந்தேன், எண்ணி எண்ணி பார்த்தேன், ஏழு நிறங்கள் கண்டேன், மீண்டும் எண்ணி பார்த்தேன், மேகம் வந்து மறைத்ததே. வானவில் பார்த்தேன், வண்ணம் கண்டு வியந்தேன், எண்ணி எண்ணி பார்த்தேன், ஏழு நிறங்கள் கண்டேன், மீண்டும் எண்ணி பார்த்தேன், மேகம் வந்து மறைத்ததே. அடுத்த பாட்டு பள்ளிக்கூடம். எங்கள் பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், அறிவை புகட்டும் கூடம், ஆசான் இருக்கும் கூடம், நன்மை தீமை யாவும் நன்றாய் கற்போம் நாமும், எங்கள் பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம். எங்கள் பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், அறிவை புகட்டும் கூடம், ஆசான் இருக்கும் கூடம், நன்மை தீமை யாவும் நன்றாய் கற்போம் நாமும், எங்கள் பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம். இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.